A P A Academy stock market split பற்றி கேட்டதா? உங்கள் ஷேர்கள் இரட்டிப்பாகும், ஆனா மதிப்பு மாறாது. விளக்கமாக பார்ப்போம். ஸ்டாக் ஸ்பிளிட் என்பது ஒரு ஷேரை பல ஷேர்களாக பிரிப்பது. உங்கள் அக்கவுண்டில் அதிக ஷேர்கள் வரும், ஆனால் ஒவ்வொன்றின் விலை குறையும். ஆனால் மொத்த மதிப்பு அதேதான். இது ஒரு பீட்சாவை பல துண்டுகளாக வெட்டுவது போல, துண்டுகள் அதிகம், பீட்சா அதே. உதாரணம், ஏபிசி நிறுவனம் இரண்டுக்கு ஒன்று ஸ்பிளிட் அறிவிக்கிறது. முன்பு நூறு ஷேர்கள் ரூபாய் ஐம்பது சமம் ஐயாயிரம். பிறகு இருநூறு ஷேர்கள் ரூபாய் இருபத்தைந்து சமம் ஐந்தாயிரம் ரூபாய். ஷேர்கள் இரட்டிப்பு, விலை பாதியாகியது, மதிப்பு மாறவில்லை. ஏன் இதை செய்கிறார்கள்? ஷேர்களை எளிதாக வாங்குவதற்கும், லிக்விடிட்டி அதிகரிக்கவும், சிறு முதலீட்டாளர்களை ஈர்க்கவும். ஆனால் நிறுவனம் வலுவாகி விடாது. ஸ்டாக் ஸ்பிளிட் உங்களை செல்வந்தராக மாற்றாது. உங்களுடைய போர்ட்போலியோ மட்டும் பெரியதாக தெரியும். உங்கள் பிடித்த ஷேர் ஸ்பிளிட் ஆனதா? ஒரு கிராப் போடுங்க.